எங்க ஹாப்பி பர்த்டேங்க.
பரவாயில்லையே, என் பர்த்டே தான் தெரிஞ்சு வச்சிருக்க. ஆ thanks Dima.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? இன்னைக்கு உங்கள் பர்த்டேக்காக நான் சர்ப்ரைஸாக ஒரு ஸ்வீட் செய்யலான்னு பார்த்தேன். அதை நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன். பாயசம் செய்யலாமாங்க?
நீ எது செஞ்சாலும் விஷமாக தான் இருக்கும். அதில் பாயசம் வேறு செய்கிறங்கிற, அது பாயசமாக இல்லாமல் இருந்தால் எனக்கு சந்தோஷம். சரிடிமா செய்.
எங்கள் கடைக்கு போயிட்டு வேகமாக ஜவ்வரிசி நூறு கிராம் வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
எங்க இருங்க இருங்க இருங்க, அப்படியே வறுத்த சேமியா வாங்கிட்டு வந்துருங்க.
ம் சரிடி.
எங்க ஒரு நிமிஷம், அப்படியே சர்க்கரையும் இல்லை, அதையும் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துருங்க.
ம் சரி, வாங்கிட்டு வந்து தொலைறேன்.
எங்க மறந்தே போயிட்டேன், முந்திரி திராட்சையும் அப்படியே வாங்கிட்டு வந்துருங்க.
ஏண்டி, ஒரு பாயசத்துக்கு என்னென்ன வேணும்னு தெரியாதா? சும்மா நான் சொல்லிட்டு இருக்க.
எனக்கு எப்படிங்க தெரியும் பாயசத்துக்கு என்னென்ன வேணும்னு? நானே யூடியூப்பை பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். அவ உடனே சொல்லாம ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கா.
என்னது, யூடியூப் பார்த்து செய்றியா? விளங்கிடும். இன்னைக்கு எனக்கு பாயசம் கிடைச்ச மாதிரி தான். நான் இங்கே நிற்கிறேன், நீ வீடியோ பார்த்து என்னென்ன வேணும்னு சொல்லு.
பிறந்த நாள் அன்னைக்கு இப்படிலாம் கோச்சிக்காதீங்க. எங்க என்னென்ன வேணும்னு சொல்லிட்டேன். இதோட பால் ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா முடிஞ்சுது.
இந்தாடி, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், என்ன சரியா இருக்கான்னு பாரு.
என்னங்க வறுத்த சேமியா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நீ தானடி வறுத்த சேமியா வாங்கிட்டு சொன்ன.
அட தெரியாம சொல்லிட்டேங்க, போய் நீட்ட சேமியா வாங்கிட்டாங்க போங்க.
எனக்கு பாயசமும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம், நான் வெளியே போறேன்.